Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கை வாழ்வ கற்றுக்கொண்டாய், நிறைய கற்றுக்கொண்டாய். நீயே முடிவை அவசரமாக எடுக்காதே. இந்த நேரத்தில் சொல்கிறேன் கேள். எல்லா சூழல்களையும் கடந்து வருகிறாய் நீ என எனக்கு தெரியும். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகக்கூடாது. கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயம் வழி இருக்கும். அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. கஷ்டம் என்பது முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும், கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விடுவாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம். அதை போலவே சந்தோஷத்தில் சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பை மட்டும் முழுமையாக நீ நம்பிவிடக்கூடாது. அடுத்த நிமிடம் மாறவும் செய்யும், மாறாமலும் இருக்கும். மொத்தத்தில் அவசர முடிவு எடுக்காதே. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து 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 செய்யணும் என் பிள்ளை. வாழ்க்கையின் நீ இறுதி கட்டத்தில் இல்லை, கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் இருக்கிறாய். கஷ்டத்தின் இறுதி கட்டம். இப்போது உன் மனதுக்கு தெம்பு கிடைக்கும், தெம்பு பிறக்கும். நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்துவிட்டேன், செய்து வருகிறேன் என்று சொன்னேன். இப்போது செய்துவிட்டேன் என்று சொல்கிறேன். பின் ஏன் உனக்கு எல்லாவற்றிலும் அவ்வளவு அவசரம்? அவசரப்படக்கூடாது. பதறிய காரியம் சிதறிப்போகும். அவசரப்படக்கூடாது. நீ அவசரமாக முடிவு எடுத்து விடுவதால் தான் எல்லாம் சரியற்று தலைகீழாக ஒரு சில நேரத்தில் மாறிப்போகிறது. சற்று பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து இதை செய்யலாமா கூடாதா, சரியாகுமா நடக்குமா நடக்காதா, பொருந்தி விடுமா எடுபடுமா என யோசித்து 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 பின் ஒரு சரியான முடிவெடுத்து நீ செயல்படணும். பிறகு இதுதான் உன் முடிவு என்று தீர்க்கமாக நம்பிவிடணும். தங்கமே, தீர்க்கமாக முடிவெடுத்து விடணும். ஒரு முடிவை தீர்க்கமாக எடுத்துவிட்டால் அடுத்த கட்டத்திற்கு நீயாக வேறு வழியில் செல்லக்கூடாது, முடிவை மாற்றக்கூடாது என்றுதான் சொல்ல வருகிறேன். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை ஆபத்து. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது உன் மூச்சையே திணற வைக்கும். அதுபோல்தான் நீ எப்போதும் சாந்தமாக இருக்கணும். எதற்கெடுத்தாலும் நீ கோபப்பட்டு கொண்டிருக்காய். உன் கோபத்தை விட்டுவிடு.
ஏன் அந்த கோபம் வருது? உன் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றினால் தான் கோபம் வருகிறது. எதிர்பார்ப்பது எப்போது சாதகமாகும்? எப்போதுமே சாதகமாகும். இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. எப்போது என்று கேள்வி கேட்டால் எப்போதுமே சாதகமாகும் என்று சொல்ல முடியாது. நடக்கவும் செய்யும், நடக்காமலும் இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையால் விதிப்படி கர்ம வினையின்படி நடக்காமலும் இருக்கும். அந்த நடக்காமல் இருப்பதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். நடப்பதற்கு காரணங்கள் இல்லை. ஏன்னா நீ அவ்வளவு விஷயம் செய்திருப்பாய். அதை ஆபத்தாகி விடக்கூடாது. நீயோ ஏதாவது ஒரு கற்பனையில் உடனடியாக மிதந்து விடுவாய். வாழ்க்கையை நல்லபடியாக வழி நடத்தி செல்லணும். சந்தோஷத்தில் சிரிக்கிறாய், கஷ்டத்திலோ கலங்கி போய்விடுகிறாய். அதனால் இரண்டுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கோ. சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து மறைந்து கொண்டே தான் இருக்கும். அதற்கேற்ப வாழ கற்றுக்கோ. வாழ்க்கையில் வாழ்வதற்கு நிறைய வழிகள் உண்டு. நீ நிறைய பார்த்து விட்டாய், பார்க்கவில்லை என்று மட்டும் சொல்லாதே. நீ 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 உற்சாகமாக இருப்பாய். இந்த சாயின் அறிவுரையை கேட்டாய் உன் வாயாலேயே கூறுவாய், என் சாயி, நீங்கள் சொன்னது போல் நடந்துவிட்டது, உங்கள் அறிவுரைப்படி கேட்டேன், எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது, நன்றி சாயி என்று வாயார சொல்வாய், உன் வாயால் சொல்வாய். மன அமைதி இழந்து நின்றாய், எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட வாழ்க்கை கடந்து போய்விட்டது. இனி உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கை நீ பெற்றதும் பழையதை மறக்காமல் அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டே இரு. உனது விடியல் காலம் அமோகமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும், பொடி பொடியாகிவிடும். கவலைப்படாது. உன் கஷ்டத்தின் இறுதி கட்டத்தில் இருக்கிறாய். அந்த கஷ்டமானது வந்த இடம் சுவடு தெரியாமல் மறைந்து போகப் போகிறது. அப்படிப்பட்ட அற்புதம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.